அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல அற்புத சேர்க்கைகள் கொண்ட நாளாக இந்த நாளை நமக்கு பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. ஆன்மீக ரீதியாகட்டும் அறிவியல் ரீதியாகட்டும் இது ஒரு அற்புதமான நாளாகவே இருக்குதுங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மே மாதத்தின் 20ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியானது இந்த நாள் முழுமைக்குமே நமக்கு அமைஞ்சிருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கு இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவர் வழிபாடு, மனசுக்குள்ளேயே காலபைரவரை நினச்சிட்டு வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை உங்கள் ஊரில் சிவாலயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே கண்டிப்பாக காலபைரவர் சந்நிதி இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் சரி, அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறத கண்கூடாவே பார்ப்பீங்க. இந்த சக்தி வாய்ந்த நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பண ஈர்ப்புக்கான பல சேர்க்கைகள் வந்து சேர்ந்துருக்குதுங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த 520 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டல் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது மே மாதம். மே மாதம்ங்கிறது 5வது மாதம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 20. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து பாருங்கள், 520 அப்படின்னு வந்து கிடச்சிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. அப்போ இங்கே 8ங்கிற நம்பர் கிடச்சிரும். அடுத்தது 9 அப்படிங்கிற நம்பர் ரெண்டு இடத்துல வருது. முதல்ல இந்த வருஷத்தை 2025ன்னு நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு 9ன்னு கிடைக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 9 வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அப்போ இங்கே 9ங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிரும். அடுத்தது 7ங்கிற நம்பர் இந்த வருடம் 25வது வருடமா, இதனுடைய சேர்க்கையில் நமக்கு 2 + 5ங்கும் போது 7ன்னு கிடச்சிரும். இவை தாண்டி 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வருஷத்தினுடைய கூட்டுத்தொகையும் 9. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணும் 9. அடுத்தது 6 6 அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி வைகாசி மாதத்தின் 6ஆம் தேதி. அடுத்து இது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். அப்போ 6 6 சேர்க்கை அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 786 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. அடுத்தது 8ங்கிற எண் இந்த அஷ்டமி திதியில் வந்துடும். அடுத்தது 6 அப்படிங்கிற எண் வந்து இந்த வைகாசி 6 அப்படிங்கிற தேதியில் வந்துடும். இப்படி பலவிதமான சேர்க்கைகள் இந்த நாளில் வந்து சேர்ந்துருக்கு. ஏற்கனவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் இந்த செவ்வாய்க்கிழமை நாள்லேயே சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாகவே இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது.
ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த குளியல் முறையை யார் பயன்படுத்தினாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 1000 விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அதே வீடியோலேயே ஒரு பணவசிய பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு அந்த பரிகாரம் இருக்கும், அற்புதமான பலன் தரக்கூடியது. மேலும் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அடுத்ததாக ஒரு பதிவில் மிளகு வச்சு ஒரு சொல்லியிருப்பேன். அதாவது வெறும் 8 மிளகை வச்சு நீங்கள் செய்யக்கூடிய அந்த அற்புதமான பரிகாரத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு எவ்வளவோ பரிகாரங்கள் செஞ்சு பலன் கிடைக்கலினாலும் பலன் கொடுக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அதுக்கு வந்து உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இன்று மதியம் வரக்கூடிய 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் நமக்கு வந்து ராகு காலம் வந்து இருக்குது. காலபைரவர் வழிபாடு ராகு காலத்தில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கும் போது கட்டாயம் வந்து அது நடக்கும். அந்த 1.5 மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்டதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அல்லது எழுதுங்கன்னு சொல்லி அந்த பதிவில் போட்டிருந்தேன். அதில் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். இவை தவிர நம்மளுடைய சேனலில் மிளகு தீபம் ஏற்றக்கூடிய முறை, காலபைரவனுடைய எந்த உடல் பாகத்தை பார்த்து வழிபாடு செஞ்சோம்னா அந்த 12 ராசிக்காரர்களுக்கும் பலன் கிடைக்கும் என்பது குறித்த முறைன்னு நிறைய வந்து இருக்குது. இந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது மறக்காமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் கோவிலில் ஏற்றுங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் காலபைரவர் சந்நிதியில் ரெகுலராகவே வந்துட்டு நிறைய பேர் ஏற்றுவாங்க. நம்ம சேனலில் இது வரைக்கும் இந்த தீப முறை குறித்து நான் சொன்னது கிடையாது. இந்த முறை தான் ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி காலபைரவருக்குன்னு ஏற்றக்கூடிய மிளகு தீபம் குறித்து, பாகற்காய் தீபம் குறித்து, பூசணிக்காய் தீபம் குறித்தெல்லாம் நிறைய பதிவுகள் வந்து இந்த 2 ஆண்டுகளில் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபம் ஏற்றக்கூடிய முறை இதுதான் முதல் தடவை. இது வந்து இன்றைக்கி உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் வந்து ஏற்றுங்க. இதை வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது, கோவிலில் தான் வந்துட்டு ஏற்றணும். அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ராகு காலத்தில் கோவில் திறந்துருந்தது அப்படின்னா மதியம் 3 to 4:30க்குள்ளாரையும் நீங்கள் அங்கே போயிட்டு ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா பெரும்பாலான கோவில்களில் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிக்கு மேலே தான் அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். அப்போ அந்த சமயத்தில் தான் நிறைய பேர் கோவிலுக்கும் வருவாங்க. அந்த சமயத்தில் கூட நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு இந்த தீபம் ஏற்றலாம். மறக்காமல் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் சந்தனம் மற்றும் எலுமிச்சம்பழம் வந்து வாங்கிட்டு போங்க. நான் ஏன் இது எல்லா பதிவுகள்லையும் நான் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய பண கஷ்டம் தீரணும் அப்படிங்கும்போது நம்ம காலபைரவருக்கு வந்து சந்தனம் கொடுக்கறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதே போல் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகிறது நமக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, கஷ்டங்கள், வீணாக பயப்படுறது, இது எல்லாத்தையுமே வந்து நீக்கும். சரி, இப்போ ஏற்ற வேண்டிய தீபம் குறித்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா குடைமிளகாய், அதாவது கேப்சிகம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது வந்து பச்சை நிறத்தில் இருந்தாலும் சரி, சிவப்பு நிறத்தில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நிறத்தில் நீங்கள் வந்து இந்த குடைமிளகாய் வந்து பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ இந்த குடைமிளகாயை வந்துட்டு நீங்கள் ரெண்டு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க. இப்போ இதனுடைய அந்த காம்பு பகுதியிலேருந்து கொஞ்சம் கீழே இருக்கிற பகுதி அப்படியே வந்துட்டு நீங்கள் நீக்கிடுங்க. இல்லைன்னா சரிபாதியாக நீங்கள் வெட்டிக்கிட்டீங்கன்னாலும் ஓகே தான். இப்போ வெட்டிட்டு இப்போ அதுக்குள்ளே இருக்கிற அந்த விதைகளையெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் காலபைரவரை பார்த்த மாதிரி இந்த தீபம் வந்து ஏற்றுங்க. இப்போ ரெண்டு குடமிளகாயும் நம்ம ரெண்டு தீபமாக வந்து ஏற்றி வச்சுருக்கிறோம். மேலே இருக்கிற அந்த காம்பு பகுதியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? அதனால் ஒன்றையே நம்ம ரெண்டாக வெட்டி எலுமிச்சம்பழ தீபம் மாதிரி ஏற்றலாம் அப்படின்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. ரெண்டு குடமிளகாய் வாங்கி அதை நீங்கள் எண்ணெய்க்கு அளவாக, அதாவது ரொம்ப பெருசாக கட் பண்ணிங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றுற மாதிரி வரும். ஓரளவுக்கு சின்னதாக பார்த்து கட் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனாவே போதுமானதாக இருக்கும். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இங்கே எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கோவிலில் இந்த வெண்பூசணிக்காய் தீபம் அப்படிங்கிறது 1-2 பேர் தான் ஏற்றி வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து மிளகு தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க இந்த குடமிளகாய் தீபத்தை தான் வந்து ஏற்றிட்டு வராங்க. நல்ல ரிசல்ட்டு கிடச்சதாகவும் வந்து சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமான விஷயம், இதை வந்து நம்ம கண்டிப்பாக கோவிலில் தான் ஏற்றணும். வீட்டில் நான் வழிபாடு செஞ்சுக்கிறேன், கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினச்சி வீட்டில் எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்ற வேண்டாம். அடுத்ததாக இந்த சமயத்தில் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் காலபைரவரிடம் முறையிட்டுட்டு ஓம் காலபைரவாய நமக, ஓம் காலபைரவாய நமக, ஓம் காலபைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை அங்கேயே உட்காந்து 27 முறையோ அல்லது 108 முறையோ சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அவசியமாக இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பெரிய பெரிய கஷ்டங்கள் இருந்து வழிபாடு பரிகாரம் செஞ்சு போகலினா கூட இந்த தீபமானது நிச்சயம் அதை எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.